அன்னை நாகபூசணி அம்பாளுடைய பாதார விந்தங்களை பணிந்த வண்ணம் ஜெர்மனி பிராங்பேர்ட் நகரிலே கொண்டிருக்கும் அருள்மிகு அன்னை ஸ்ரீ நாகபூசணி அம்பாளுடைய வற்றாத தனிப்பெருங்கருணையுடன் விசுவாவச வருட நாமத்திலே நடைபெறுகின்ற இந்த வருடாந்த மகோத்சவத்திலே இன்றைய ரதோத்சவத்தில் இங்கே பெருந்திரளான அடியவர்கள் எல்லோரும் நேரலே வருகை தந்து அன்னை நாகபூஷணியின் ரதத்தை இழுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இத்தருணத்திலே அடியவர்கள் நாகபூஷணி அம்பாளுடைய புகழ்களை பாடிய வண்ணம் இங்கே பஜனைகளாகவும் பாராயணங்களாகவும் நாம சங்கீர்த்தனங்களாகவும் தாளவாத்திய கலைஞர்களுடைய உன்னதமான இசை நிகழ்வுகளினாலும் பக்தர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று அவர்களுடைய நல்லெண்ணங்களாக அவர்கள் பால் செம்புகள் ஏந்தியும் தீச்சட்டியை ஏந்திய வண்ணமும் பிரதிஷ்டை செய்த வண்ணமாக இங்கே அன்னை நாகபூசணி அம்பாளுடைய நாமத்தை சொன்ன வண்ணம் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இனிய நல்ல வாய்ப்பினை காணாதவர்கள் உலகெங்கும் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து அடியவர்களும் பார்க்கின்ற வகையிலே உலகத்தமிழ் என்று சொல்லக்கூடிய Worldkovil.com அவர்களுடைய உன்னதமான பணி சேவையாக சகல ஆலயங்களுக்கும் சென்று அவர்கள் அங்கே நடைபெறுகின்ற திருவிழா உற்சவங்களை எல்லாம் நேரலைகளாக இங்கே அடியவர்கள் எல்லோருக்கும் அங்கே காட்சி கொடுக்கும் வகையிலே, கண்ணுக்குள் கொண்டு வரும் வகையிலே ஒலி ஒளியாக இங்கே பரப்பி வருகின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய ஆலய சார்பாக நல்லாசிகளையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதுடன் தொடர்ந்து அன்னை நாகபூசணியின் திருவருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் என்பதற்கு அமைய நாம் எல்லோரும் எம்பெருமானுடைய திருவருளை பற்றி அன்னை நாகபூசணி அம்பாளுடைய தனிப்பெரும் கருணையை பெறுவோமாக. அரகர நம பார்வதி பதே, அரகர மகாதேவா.